சுரபியை அசிங்கப்படுத்தி பழிவாங்க துடிக்கும் அனைவரையும் ஒவ்வொருவராக விக்ரம் பழி தீர்த்து வருகிறான். இனி அடுத்து அவனுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும்? ஸ்டீஃபன் கிங்கின் ஆட்கள் சிலர் சென்று கிருத்திகாவை ராகுலிடமிருந்து பிரித்து இழுத்து சென்றனர். டேய், என்னை எங்கடா அழைச்சிட்டு போறீங்க? என்னை விடுங்கடா, என்னை விடுங்கடா, எதுக்காகடா என்னை இழுத்துட்டு போறீங்க என்று கிருத்திகா கத்திக்கொண்டே இருக்க ராகுலும் அவர்களை பார்த்து, டேய் விடுங்கடா அவளை, இப்ப எங்கடா இழுத்துட்டு போறீங்க என்று அவனும் கத்தினான். ஸ்டீஃபன் கிங் சிரித்தவாறு அவன் அருகில் வந்து, <laughs> இங்க பாரு ராகுல், ஒழுங்கா நான் கேட்ட பணத்தை நீ கொடுத்துட்டேன்னா உன்னோட ஒய்ஃபை நீ பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். இல்லாட்டி அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு என் கூட கூட்டு வச்சிருந்த உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்று மிரட்டும் தொனியில் சொல்ல ராகுலுக்கு என்ன சொல்வதென்றே ஒன்றுமே புரியவில்லை. சிறிது நேரம் குழம்பி தவித்தவன் ஒரு நிமிட யோசனைக்கு பின் ஏதோ முடிவுக்கு வந்தவனாய் முகத்தில் தெளிச்சியுடன் ஸ்டீஃபன் கிங்கை பார்த்து, இங்க பாரு ஸ்டீஃபன் கிங், இப்போ என்னோட கையில லிக்விட் கேஷ் எதுவுமே இல்லை. பேங்க்ல போயிட்டு டைரக்டா எடுத்தாதான், அதனால நான் போய் உடனே எடுத்துட்டு வந்துடுறேன் என்று சொன்னதும் அவன் சொன்னதை கேட்ட ஸ்டீஃபனும் நந்தகுமாரும் மாறி மாறி சிரிக்க ஆரம்பித்தனர். அவனது இந்த முடிவுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்த நந்தகுமார் மெதுவாக தனது பார்வையில் விக்ரம் விழுகிறானா என்று தேடி பார்க்க அங்கே இருந்த கூட்டத்திற்கு நடுவில் மறைந்திருந்த விக்ரம் அவனது கண்களில் பட்டான். அவனை பார்த்த நந்தகுமார், இப்ப நாங்க என்ன சார் பண்ணணும் என்று சைகையில் கேட்க விக்ரம் ஏதும் பேசாது அங்கிருந்து வெளியே சென்றான். அவன் வெளியே சென்ற சில நிமிடங்களிலேயே நந்தகுமாரின் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. இதுக்கு மேல நான் இவங்களை என்ன பண்ணலாம்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரையும் உங்க பொறுப்புல விட்டுட்டேன். அதனால முடிவு உங்களுடையது. ஸோ என்ன பண்ண நினைக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க என்று ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பியவன் அங்கிருந்து ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஏறி அமரவும் அவனுடன் வந்த ராக்கெட் ராஜா அந்த காரை ஸ்டார்ட் செய்தான். ராக்கெட் ராஜா காரை ஓட்டி கொண்டு வர விக்ரமோ மிகவும் நிம்மதியாக தூங்கிக் கொண்டு வந்தான். இரவு முழுவதும் தூங்காமல் அங்கும் இங்கும் அலைந்ததால் அவனுக்கு இந்த தூக்கம் மிகவும் தேவைப்பட்டதாகத்தான் இருந்தது. சிறிது நேரம் பயணத்திற்கு பின் திடீரென அவன் ஏதோ யோசனை வந்தவனாக கண் முழித்தான். பேபி நேற்று நைட் நம்மளுக்கு கால் பண்ணுச்சு. ஆனா நம்ம இங்க நந்தகுமார் அம்மாவை காப்பாத்துறதுல எல்லாத்தையும் மறந்துட்டோம். இப்போ முட்டைக்கண்ணி ரொம்ப கோவமா இருப்பாளே, கண்ணை உருட்டி உருட்டி நம்மளை மிரட்ட போறா. இப்போ என்ன பண்றது, என்ன பண்றதுனே தெரியலையே என்று யோசித்தவன், கரெக்ட், இதுதான் சரியான ஐடியா. இதையே நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி எப்படியாச்சும் அவளுக்கு நம்ம மேல இருக்க கோவத்தை கொஞ்சம் லைட்டா குறைச்சி பார்ப்போம் என்று யோசித்தவன் வேகமாக தனது மொபைலை எடுத்து சுரபிக்கு கால் செய்தான். அத்தனை நேரமும் அவனது போனுக்காகவே காத்திருந்து ஏங்கி போயிருந்தவள் அவன் அழைக்கவே இல்லை என்ற கோபத்திலும் கவலையிலும் ஒரு சேர வந்து அழுகையால் தன் கண்களில் வடிந்த கண்ணீரை கூட துடைக்காமல் மிகவும் சோர்ந்து போய் தூங்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது தனது போனின் காலர் டியூன் சத்தத்தால் கண் விழித்தவள் வேகமாக அந்த போனை எடுத்து பார்க்க அதில் விக்ரம் என்ற பெயர் இருந்தது. உடனே கோபத்தில் அந்த போனை தூக்கி எறிய போனவள் ஏதோ மனமில்லாமல் அதில் தெரிந்த விக்ரம் என்ற பெயரை ஒரு நொடி பார்த்துவிட்டு அதை அட்டன் செய்தாள். ஆனால் அவளது வாயில் இருந்து ஒரு வார்த்தை கூட வரவே இல்லை. பேபி, நீ இப்ப என் மேல கோவமா இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். உடனே நீ கிளம்பி நான் உனக்கு ஷேர் பண்ற லொக்கேஷனுக்கு வந்துடு. ஓகேவா பேபி? அங்க வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் டீல் பண்ணிக்கலாம் என்று சொல்லிவிட்டு போனை அவன் கட் செய்ய போன சமயம், நீ கூப்பிட்டதுமே நான் வருவேன்னு நினைச்சுக்கிட்டியா? என்னால வர முடியாது, ஒழுங்கா போனை வைடா என்று மிரட்ட அவன் சிரித்து கொண்டே, ஐயோ பேபி, நீ கண்டிப்பா அங்க வருவ, அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்று சொன்னவன் போனை கட் செய்தான். அதன் பின் தூக்கம் அவனை அறியாமல் அவனது கண்களை குடிகொண்டது. எத்தனை நேரம் தூங்கினான் என்று தெரியவில்லை. ராக்கெட் ராஜா காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தியதில் கண் முழித்தவன் ஜன்னல் வழியாக வெளியே பார்க்க, பிருந்தாவனம் வெல்கம்ஸ் you என்று ஸ்டைலாக ஆங்கிலத்தில் எழுதியிருந்த போர்டை பார்த்துவிட்டு, ஓ ஸ்பாட்டுக்கே வந்தாச்சா என்று சொல்லியவாறே காரில் இருந்து இறங்கப் போனவனின் பார்வை ஒரே இடத்தில் நிலை குத்தி நின்றது. ராஜா, நீ கிளம்பலாம் என்று சொன்னதும், ஓகே சார், ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்க என்று சொன்ன ராக்கெட் ராஜா அங்கிருந்து கிளம்பினான். அதன் பின் சிரித்துக்கொண்டே அவள் அருகில் வந்தவன் அவள் முகமெங்கும் தன் முத்த மழையை பொழிய ஆசைப்பட்டாலும் அது இப்போதைக்கு முடியாத காரியம் என்பதை உணர்ந்து தனக்குள்ளேயே அந்த ஆசை அனைத்தையும் அடக்கிக் கொண்டே அவளை பார்த்து, ஹாய் பேபி என்று சொல்லி சிரித்தான். ஆனால் சுரபியோ அவனை வெட்டவா குத்தவா என்பது போல் முறைத்து கொண்டு நின்றாள். எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ணல? நான் கோவமா கட் பண்ணா ஃபோன் பண்ண மாட்டியா? உனக்கு அவ்வளவு திமிரா? நான் கோவமா கட் பண்றேன்னா எதுக்காக கட் பண்றேன், ஏன் கட் பண்றேன், எதுவுமே உனக்கு கேட்கணும்னு தோணலையா? நீ பேசாம காலையில ஃபோன் பண்ணி இங்க எதுக்காக வர சொன்ன? நான் கூட ஏதோ பிஸ்னஸ் மீட்டிங் விஷயமா யாரையோ பார்க்க போறோன்னு தான் வந்தேன். ஆனா இங்கே வந்து பார்த்தா யாரையுமே காணோம் என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளை ஒரு குரல் அழைத்தது. ஏய், நீ புருஷோத்தமன் ஃபேமிலியோட பொண்ணு சுரபி தானே என்று அவள் கேட்க சுரபியும் விக்ரமும் குரல் வந்த பக்கம் திரும்பினர். அங்கே தீபிகா தான் கூலர்ஸை மாட்டியவாறு ஸ்டைலாக அவர்கள் முன்பு நின்று கொண்டிருக்க அவள் அருகில் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். திமிராக அவர்கள் இருவர் முன்னும் நடந்து வந்தவள், ஆமா நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? உங்க ரெண்டு பேரையும் இங்க உள்ள வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் அலோ பண்ணாங்களா என்று கேட்க, ஏமா உன்னையே உள்ள விடுறப்ப எங்களை உள்ள விட மாட்டாங்களா என்ன என்று விக்ரம் அவளை பார்த்து பதிலடி கொடுக்க, ஹேய் என்ன விக்ரம் ஓவரா பேசுற? ஏண்டா உன்னோட ஸ்டேட்டஸும் என்னோடைய ஸ்டேட்டஸும் ஒன்னா? ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வீடு வாங்குறதுக்கு உன்கிட்ட அந்த அளவுக்கு காசு இருக்குதா என்ன என்று தீபிகா அவனை பார்த்து ஏளன சிரிப்பு ஒன்றை சிரித்தவாறு கேட்டவள் தன் அருகில் நின்று கொண்டு இருந்தவனை கைகாட்டி, இது யார் தெரியுமா? ஸ்டீஃபன் கிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? One of the best mafia don. அப்படிப்பட்டவரோட செல்ல பையன் ராஜ். இவருக்கும் எனக்கும் இன்னும் கொஞ்ச நாள்ல மேரேஜ் ஆக போகுது. அப்படிப்பட்ட என்னோட ஸ்டேட்டஸ் பத்தி நீ பேசுறியா என்று திமிராக சொன்னவள் அதன் பின் சுரபி பக்கம் திரும்பி, சுரபி நீ இந்த காலத்து பொண்ணுன்னு என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியல. நான் உனக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கட்டுமா? ஒழுங்கா இந்த லோக்கலான ஆள் கூட சேர்ந்து சுத்துறதை விட்டுட்டு சந்திரனை மேரேஜ் பண்ணிக்கோ. சந்திரன் உன்னை எந்த அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, உனக்காக என்ன வேணா பண்றதுக்கு தயாரா இருக்காரு. அப்படிப்பட்ட ஆள் கூட சேர்ந்து இருக்கிறதுக்கான வழியை பாரு. நீ இவன் கூட சேர்ந்து குப்பை வாழ்க்கை வாழ்றதுக்கு பதிலா சந்திரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மகாராணி மாதிரி வாழப்பாரு. யோசிச்சு நல்ல முடிவா எடு என்று சொன்னாள். அப்பொழுது லூசிஃபரிடமிருந்து விக்ரமிற்கு போன் வந்தது. போனை அட்டன் செய்தவாறு ஒரு ஓரத்திற்கு சென்றவன் அவனிடம் பேச ஆரம்பித்தான். இங்கே தீபிகா சுரபியிடம், அவங்கிட்ட என்ன தகுதி இருக்குன்னு நீ அவனோட சேர்ந்து இங்க வந்திருக்க? உன்னை பார்த்தா எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல என்று அவள் சொல்லிக்கொண்டே போக சுரபிக்கோ கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. Hey stop it your nonsense talking. என்ன என்ன உன்ன மாதிரி காசுக்கு போறவன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என் லைஃப் பத்தியும் என்னோட ஹஸ்பண்ட் பத்தியும் பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இதுக்கு மேலேயும் நீ ஏதாவது பேசினா நான் பேச மாட்டேன். அப்பொழுது தனது போனை காதில் வைத்தவாறு அங்கு வந்த விக்ரம், என்ன நான் சொன்னது கேட்டுச்சா என்று சொன்னவாறு போனை கட் செய்தான். எதிர்முனையில் இருந்து ஸ்பீக்கரில் இதையெல்லாம் கேட்ட ஸ்டீஃபன் உடனே தன் மகன் ராஜிற்கு கால் செய்தான். ராஜ் தனது போன் அடித்ததும் அதை அட்டன் செய்து காதில் வைத்தான். எதிர்முனையில் இருந்து ஸ்டீஃபன் அவனிடம் என்ன பேசினானோ தெரியவில்லை. அவன் உடனே பலார் பலார் என்று தீபிகாவின் கன்னத்தில் கோபமாக அறைய ஆரம்பித்தான். அங்கே என்ன நடந்தது, யார் போனில் பேசினார்கள், ராஜ் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்று தீபிகாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.